கர்த்தரும் அருமை இரட்சகருமாய் இருக்கிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய ஈடு இணையற்ற நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வாழ்த்துக்கள். கடந்த சில ஒளிப்பதிவுகள் வாயிலாக நாங்கள் கர்த்தருடைய வசனத்தை தொடர்ந்தும் தியானித்துக் கொண்டு வருகின்றோம். அதிலே முக்கியமாக இந்த காலகட்டத்திலே நடைபெற்று கொண்டிருக்கின்ற பெரிய ஒரு ஆஹ் தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே ஏற்பட்டிருக்கின்ற ஒரு பெரிய ஒரு ஆபத்தான ஒரு காரியத்தை குறித்து நாங்கள் தியானித்துக் கொண்டு வருகிறோம். சபை கூடுதலை தவிர்த்திருக்கின்ற தேவ பிள்ளைகள், விசுவாசிகள், தேவனுடைய ஜனங்களுடைய வாழ்க்கையிலே எப்படிப்பட்டதான சூழ்நிலைகள் ஏற்படும், சபை கூடுதல் ஏன் முக்கியம், சபை கூடுதல் முக்கியமாக இருக்கிறதா, அதை குறித்து பரிசுத்த வேதாகமம் நமக்கு எதை போதிக்கின்றது, அதே நேரத்திலே சபை கூடி நாம் வரும் பொழுது நம்முடைய வாழ்க்கையிலே எப்படிப்பட்டதான காரியங்கள் ஆஹ் தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே செய்கிறவராய் இருக்கிறார் என்று சொல்லி நாங்கள் வேத வசனத்தின் ஆதாரங்களுடன் நாங்கள் தொடர்ச்சியாக ஒரு குறும் செய்திகளாக, தேவ செய்திகளாக நாங்கள் தியானித்துக் கொண்டு வருகிறோம். அவைகள் உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கும் கர்த்தரோடு இருக்கின்ற உங்களுடைய உறவுக்கும் அதை மீண்டுமாக நீங்கள் கட்டுவதற்கும் அது உதவியாக இருக்கும் என்று சொல்லி நான் கர்த்தருக்கூடாக நான் விசுவாசிக்கின்றேன். இன்றைய நாளிலும் கூட சபை கூடுதலின் முக்கியத்துவம் என்கின்ற தலைப்பிலே நாங்கள் வேறொரு வேத வசனத்தை இன்றைய நாளிலே நாங்கள் தியானித்து பார்த்து கற்றுக்கொள்ள இருக்கின்றோம். நிச்சயமாக நான் விசுவாசிக்கிறேன், கர்த்தர் தம்முடைய வசனத்தின் வாயிலாக உங்கள் ஒவ்வொருவருடைய இருதயங்களிலும் உங்களுடைய வாழ்க்கையிலும் இடைப்படுவார் என்பதை நான் விசுவாசிக்கின்றேன். ஏனென்றால் வேதம் சொல்கிறது, அவர் தம்முடைய வசனத்தை அனுப்பி அவர்களை குணமாக்குகிறார் என்று சொல்லி. நாங்கள் நன்றாகத்தான் எங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை ஆரம்பிக்கின்றோம். ஆனாலும் நாட்கள் செல்ல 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 வருடங்கள் கடிந்து ஓடு போகும் பொழுது எங்களுடைய வாழ்க்கையிலே ஆவிக்குரிய வியாதிகள் சில வேளைகளிலே எங்களை பாதிக்கிறதா இருக்கிறது. அது எங்களுடைய வாழ்க்கையிலே தொற்றுகின்றதா இருக்கிறது. பலவிதமான கள்ள உபதேசங்களுக்குள்ளே நாங்கள் சிக்கிக்கொள்ள பார்க்கிறோம், அல்லது பலவிதமான வஞ்சிப்புகளுக்குள்ளே நாங்கள் போய்விட பார்க்கிறோம். அதனாலே தேவனுடைய வசனத்தை நாங்கள் தொடர்ந்து கற்றுக்கொள்ளும் பொழுது, தேவனுடைய வசனத்தை நாங்கள் தொடர்ந்து அதை நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையிலே எடுத்து அதை நாங்கள் தியானிக்கும் பொழுது நிச்சயமாக கர்த்தர் நம்முடைய வசனத்தின் மூலமாக எங்கள் ஒவ்வொருவரையும் விடுதலையாக்குகிறவராய் இருக்கிறார். இன்றைய நாளிலும் கூட மிகவும் பரிச்சயமான, கிறிஸ்தவர்களுக்கு மிகவும் பரிச்சயமான ஒரு வேத வசனத்தை இன்றைய நாளிலும் கூட நாங்கள் தியானிக்க இருக்கின்றோம். மத்தேயு எழுதின சுவிசேஷம் பதினாறாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனத்தை நாங்கள் தியானிக்க இருக்கிறோம். அது மிகவும் பரிச்சயமான, எல்லாரும் பல தடவைகள் வாசித்த, எல்லோரும் பல தடவைகள் ஆஹ் ஆஹ், தியானித்த ஒரு வசனமாக இருக்கிறது. பல பிரசங்கங்கள் ஆஹ், சமூக வலைத்தளங்களிலே, யூடியூப்லே, ஃபேஸ்புக்கிலே இதை குறித்ததா இந்த வசனத்தை குறித்து பல பிரசங்கங்கள் காணப்படுகிறதா இருக்கிறது. ஆனாலும் அது தேவனுடைய வசனமா இருக்கிறபடியினாலே இன்றைய நாளிலும் நாங்கள் மீண்டுமாக அந்த வசனத்தை தியானித்து பார்க்க இருக்கின்றோம். அந்த வசனத்தை நாங்கள் தியானிப்போம். அந்த வசனத்தை முதலாவதாக நாங்கள் வாசித்த பின்பதாக தியானிப்போம். இந்த வசனத்திலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், மேலும் நான் உனக்கு சொல்லுகிறேன், நீ பேதுருவாய் இருக்கிறாய், இந்த கல்லின் மேல் என் சபையை கட்டுவேன், பாதாளத்தின் வாசல்கள் அதை மேற்கொள்வதில்லை. அதாவது இந்த வசனத்தை கத்தோலிக்க திருச்சபையினர் தவறாகவும் பிழையாகவும் புரிந்து வைத்திருக்கின்றார்கள். அதனாலே அவர்கள் பிழையான உபதேசத்துக்குள்ளே இருக்கின்ற ஒரு காரியத்தை நாங்கள் பார்க்கலாம். அதாவது இந்த வசனத்தை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பேதுருவிடத்திலே பேசுகிறார். அவர்கள் எந்த விதமாக இதை தவறாக பிழையாக விளங்கிக் கொண்டிருக்கிறார்கள் என்றால், மேலும் நான் உனக்கு சொல்லுகிறேன், நீ பேதுருவாய் இருக்கிறாய், இந்த கல்லின் மேல் என்று சொல்லப்பட்ட இடத்திலே கத்தோலிக்க திருச்சபையினர் நினைக்கிறார்கள் இந்த கல் என்பது பேதுருவை குறித்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பேசுகிறார் என்று. நாம் இந்த சத்தியத்தை புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் நாம் மூல பாஷையிலே எழுதப்பட்டிருக்கின்ற வேதாகமத்திலே இருந்து சில காரியங்களை நாம் ஆராய்ந்து படிக்க வேண்டும். ஏனென்றால் நம்முடைய கைகளிலே இருக்கின்ற தமிழ் வேதாகமமாக இருந்தாலும் சரி, சிங்கள வேதாகமமாக இருந்தாலும் சரி, ஆங்கில வேதாகமமாக இருந்தாலும் அது மொழிபெயர்க்கப்பட்ட வேதாகமமாக இருக்கிறது. இந்த வேதாகமம் குற்றமானது, குறையுள்ளது அல்ல. இந்த வேதாகமம் நல்லது, இதை நாங்கள் படிக்கலாம். ஆனால் மூல பாஷையிலே நாங்கள் ஆராய்ந்து படிக்க வேண்டும் என்றால் மூல பாஷையிலே எப்படிப்பட்டதான சொற்பிரயோகங்கள் பாவிக்கப்பட்டிருக்கின்றது என்பதை குறித்து நாம் ஆராய வேண்டியது மிக அவசியம். ஆகையினாலே இந்த வசனத்திலே இயேசுவானவர் பேதுருவிடத்திலே பேசும் பொழுது நீ பேதுருவாய் இருக்கிறாய் என்ற இடத்திலே பாவிக்கப்பட்டிருக்கின்ற கிரேக்க சொல் பெட்ரோஸ். பெட்ரோஸ் என்று சொன்னால் என்ன அர்த்தம் என்றால் சிறிய கல் என்று தமிழிலே அது அர்த்தப்படுத்தப்படும். இந்த கல்லின் மேல் என் சபையை கட்டுவேன் என்று இயேசு சொல்லும் பொழுது இந்த கல் என்று சொல்லப்பட்டிருக்கின்ற இடத்திலே பயன்படுத்தப்பட்டிருக்கின்ற கிரேக்க சொல் பெட்ரா. பெட்ரா என்று சொல்வது கன்மலையாகும். பரிசுத்த வேதாகமத்திலே பழைய ஏற்பாட்டு புத்தகத்திலே நாம் வாசிக்கும் பொழுது பல இடங்களிலே, சங்கீதங்களிலே பல இடங்களிலே நாங்கள் வாசிக்கும் பொழுது கர்த்தரை, தேவனை கன்மலைக்கு ஒப்பிட்டு பல சங்கீதங்கள் பாடப்பட்டிருக்கிறதை நாங்கள் பார்க்கின்றோம். கன்மலை என்று சொல்லுவது பெரிய ஒரு மலையை குறிக்கின்ற ஒரு விடயமாகும். ஆகையினாலே சிறிய கல்லுக்கும் பெரிய கன்மலை மலைக்கும் பல வித்தியாசங்கள் உண்டு.
இந்த வசனத்திலே ஆண்டவர் சொல்லுகிறார், நீ சிறிய கல்லாய் இருக்கிறாய். ஏன் பேதுருவை சிறிய கல் என்று சொல்லுகிறார் என்றால், அவர் மனிதனாய் இருக்கிறார், அவர் பலவீனம் உள்ளவராய் இருக்கிறார். நமக்கு தெரியும், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ரோம போர்ச்சேவர்கள் சேவர்கள் கைது செய்து கொண்டு சிலுவை மரணத்திற்கு கொண்டு செல்லும் பொழுது பேதுரு பேதுருவினிடத்திலே பலர் கேட்கிறார்கள், மூன்று தடவை கிட்ட கேட்கிறார்கள், ஆஹ் நீ இயேசுவோடு இருந்தவர் தானே என்று கேட்கும் பொழுது அவர் மறுதளிக்கின்ற அந்த சம்பவத்தை நாங்கள் பரிசுத்த வேதாகமத்திலே வாசிக்கலாம். ஏன் மறுதளித்தார் என்று சொன்னால், அந்த பயம், அவருக்கு மரணம் ஏற்பட்டு விடுமோ என்கின்ற ஒரு பயம் பேதுருவுக்கு இருந்தபடினாலே அவர் நான் இயேசுவோடு இருந்ததில்லை, இயேசுவை நான் யார் என்றும் அறியவில்லை என்று சொல்லி இயேசுவை சபிக்க ஆரம்பித்தான் என்று வேத வார்த்தைகள் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. ஆகையினாலே இப்படிப்பட்ட பலவீனமுள்ள இப்படிப்பட்ட ஒரு மனிதனை கொண்டு தேவன் திருச்சபையை கட்ட முடியுமா? அதாவது அவன் மனம் திரும்புகிறான், அது வேறு காரியம். வேதத்தின் நாங்கள் பார்க்கிறோம், மூன்று தடவை ஆண்டவர் கேட்கிறார், நீ என்னை நேசிக்கிறாயா பேதுருவே என்று சொல்லி, ஆம் ஆண்டவரை நான் நேசிக்கிறேன் என்று சொல்லி அவர் மனம் திரும்புகிறார். மனம் திரும்பினதற்கு பின்பதாக ஆண்டவர் ஆஹ் பேதுருவுக்கு ஆஹ் ஒரு பொறுப்பை கொடுக்கிறதை நாங்கள் பார்க்கிறோம். ஆனால் இந்த இடத்துல இயேசுவானவர் பேசிய இந்த கல் பெட்ரா, இயேசுவானவர் இந்த இடத்திலே தன்னை குறித்து பேசுகிறதை பார்க்கிறோம். ஏனென்றால் அவர் இந்த கல்லின் மேல் என்று சொல்லிய பின்னர் அவர் பேசுகிறார், என் சபையை கட்டுவேன். இன்றைக்கு நாங்கள் சபை கூடுதலை குறித்து நாங்கள் தியானித்துக் கொண்டிருக்கிறபடினாலே நாங்கள் சபை கூடுதலை குறித்து இந்த வசனத்திலிருந்து நாங்கள் பார்ப்போம். அநேகமான நேரங்களிலே சபை கூடுதலை தவிர்க்கின்ற நாங்கள் நாம் அநேக நேரங்களிலே நினைப்பதுண்டு, இந்த திருச்சபை ஆஹ் இந்த போதகருக்கு சொந்தமானது, இந்த போதகர் தான் அதை நடத்துகிறார், அல்லது சபை இந்த போதகரினுடையது என்று சொல்லி நாங்கள் அநேக நேரங்களிலே தப்பபிப்பிராயம் கொள்கின்றோம். சபை என்பது அது போதகருடையது அல்ல, அது இயேசு கிறிஸ்துவுக்கு சொந்தமானது. பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிறது, இயேசு கிறிஸ்துவே சபைக்கு தலையாக இருக்கிறார் என்று சொல்லப்படுகிறது. அநேக நேரங்களிலே நாம் அதையெல்லாம் வாசிப்பதில்லை, அதையெல்லாம் நாம் கவனிப்பதில்லை. அதனாலே நாம் தவறான தப்பபிப்பிராயம் கொண்டவர்களாய் நாம் சபை கூடுதலை விட்டு நிற்கின்றோம். ஆம், இன்னொரு விடயத்தை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். இந்த வசனத்திலே நாங்கள் பார்க்கிறோம், இயேசுவானவர் சொல்லுகிறார், என் சபையை கட்டுவேன் என்பதாக. இன்றைக்கு இயேசு கட்டின சபைகள் உண்டு. அதே நேரத்திலே ஜனங்களை பிழையான வழியிலே நடத்துவதற்கு, ஜனங்களை வஞ்சிப்பதற்கு, அழிவின் பாதையிலே நடத்துவதற்கு பிசாசும் தந்திரோபாயங்களை பாவித்து தன்னுடைய சபைகளையும் தன்னுடைய மேய்ப்பர்களையும் தன்னுடைய ஊழியர்களையும் அவன் ஏற்படுத்தி இருக்கிறான். நாம் மிகவும் இதை கவனிக்க வேண்டியவர்களாய் இருக்கிறோம். அன்பானவர்களே, நீங்கள் போகின்ற திருச்சபை அது இயேசுவினாலே கட்டப்பட்ட சபையா? இயேசுவின் மீது கட்டப்படுகின்ற சபையா? இயேசு அந்த திருச்சபைக்கு தலையாக இருக்கிறாரா? அல்லது வேறு வேறு காரியங்கள் அந்த திருச்சபைக்கு தலையாகவும் அல்லது வேறு நோக்கங்களுக்காக இந்த திருச்சபைகள் இயங்குகின்றனவா? அந்த திருச்சபையினுடைய உபதேசங்கள், அந்த திருச்சபையிலே கர்த்தருடைய வார்த்தை எந்த விதமாக கற்றுக் கொடுக்கப்படுகிறது, கர்த்தருடைய வசனம் நீங்கள் போகின்ற திருச்சபையிலே முதலிடம் பெறுகின்றதா என்பதை குறித்து நீங்கள் ஆராய்ந்து பார்க்க வேண்டியவர்களாய் இருக்கிறோம். ஏனென்றால் இன்றைக்கு கள்ள உபதேசங்கள், வஞ்சிப்பான போதனைகள், வேத வசனத்தை தவறாக புரட்டி வேறு விதமாக வியாக்கியானம் செய்து, நான் அப்போது சொன்னது போல கத்தோலிக்க திருச்சபையிலே இந்த வசனத்தை தவறாக அவர்கள் புரிந்து வைத்துக் கொண்டு இன்றைக்கும் வத்திக்கானிலே, ரோமாபுரியிலே பேதுருவினுடைய கல்லறையின் மீது போப்பாண்டவர் வசிக்கின்ற அவருடைய வீட்டினை, அவருடைய அந்த ஆலயத்தினை அமைத்திருக்கிறதை நாங்கள் பார்க்கலாம். ஆகையினாலே தவறான அபிப்பிராயங்கள், தவறான போதனைகள் இன்றைக்கு பெருகிக் கொண்டிருக்கின்ற காலத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். நீங்களும் உங்களுடைய வாழ்க்கையிலே ஏமாற்றப்படாதபடிக்கு, ஏமாற்றி ஏமாற்றப்பட்டு பிழையான வழியிலே போய் பிசாசினுடைய தந்திரத்திலே சிக்கிக் கொள்ளாதபடிக்கு எச்சரிப்பாய் இருக்க வேண்டும் என்று நான் உங்களிடத்திலே நான் கேட்டுக்கொள்கிறேன். அதற்கு நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால், வேத வசனம் இப்படித்தான் சொல்லுகிறதா, நீங்கள் போகின்ற திருச்சபையிலே வேத வசனம் எப்படியாக போதிக்கப்படுகிறது, நீங்கள் அதை கடைபிடிக்கின்றீர்களா என்பதை குறித்து ஆராய்ந்து பாருங்கள். சபை கூடுதலை விட்டு விடாதிருங்கள். தேவனாலே, இயேசு கிறிஸ்துவினாலே ஏற்படுத்தப்பட்டிருக்கின்ற சபையை கண்டுபிடித்து அந்த சபைக்கு போங்கள். கர்த்தருடைய வார்த்தையிலே வளருங்கள். கர்த்தரோடு இருக்கின்ற உறவிலே வளருங்கள். அதுதான் உங்களை கடைசி வரைக்கும் காப்பாற்றுகிறதா இருக்கும். பிலேயோ அல்ல, தேவ அன்பு, அகாப்பே அன்பிலே வளருங்கள். அதிலே நீங்கள் ஏவப்படும்படிக்கு கர்த்தர் விரும்புகிறார். நீங்கள் கர்த்தருக்கு பிரியமாய் வாழுங்கள். தொடர்ந்தும் இந்த வசனங்களை எடுத்து தியானியுங்கள். ஆண்டவர் உங்கள் ஒவ்வொருவரோடும் இடைப்பட்டு பேசுவார். God bless you.